வணக்கம், உலகம் மாதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இது என்னோடய தோப்பில். இதை பெரும்பாலும் நான் காமிச்சிருக்க மாட்டேன் இன்றைக்கி ஏன்னா இது வந்து கஜால ரொம்ப அடிபட்ட இடம். இதில் தான் நிறையா மரங்கள் இருந்தது என்கிட்ட. நிறையா மரங்கள் சாஞ்ச இடமும் இதுதான். அதனால் இந்த தோப்பு போய்ட்டு நான் போவே பெரும்பாலும் நான் போகிறத நிறுத்திக்கிட்டேன். அது மாதிரி மரத்தை கழிக்கிறதெல்லாம் விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு தம்பி ரஞ்சித்து தான் சொல்லி பண்ண மாதிரி கழிச்சிடலாம், அதெல்லாம் ஏன் அப்படி வச்சு மரம் தான் வீணாக போயிட்டுருக்கோம். ஏன்னா இதெல்லாம் நல்லா வளர்ந்து வந்த மரங்கள். இப்போ மரத்தை பார்த்தாலே தெரியும், காற்று அடித்து சாய்ச்சி வச்சுருக்கோம் எல்லாத்தையுமே. இந்த தோப்பில் வந்து தென்னை மரம் நிறையா போயிடுச்சு. இது அதுலேருந்து இன்னமும் நம்ம வந்து எழுந்திரிக்க முடியாமல் தான் இருக்கிறோம். நடப்பிணம் அப்படிம்போம்ல, அப்படி தான். இதில் இருக்கிற தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாண்டியாலேருந்து, மாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாலேருந்து வாங்கிட்டு வந்து போட்ட தென்னை மரங்கள், தென்னம்பிள்ளைங்கெல்லாம் திராட்சை மாதிரி, திராட்சை கொத்து மாதிரி காய்க்கும். இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கிறது எல்லாமே. அது மாதிரி மரங்களுமே அப்படி தான். இதுக்குள்ளே இல்லாத மரங்களே இல்லை. அப்படியே விட்டுட்டேன் எல்லாத்தையுமே. அப்புறம் நான் பெரும்பாலும் அதை காமிச்சிருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த கஜாக்கு அப்புறம் அதை இந்த தோட்டத்தை காமிச்சிருக்க மாட்டேன். இதுக்குள்ளே இருக்க மரங்களை எனக்கு காமிச்சிருக்க மாட்டேன். அதான் நீங்கள் நம்ம பார்க்குற மரங்கள்லாம் எவ்வளோ பெருசாக வாதெல்லாம் விட்டு இருக்குன்னு இன்றைக்கி தான் கழிக்கிறோம் அதை. சரி இருக்கட்டும், கழிச்சு விடுவோம். அது என்ன அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மரம் சாஞ்சே தான் இருக்கும். பாருங்கள், ஒத்த போட்டு சாஞ்சிருக்கும். நம்ம வந்து அந்த இடமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மரம்லாம் பாருங்கள். சரி, அப்புறம் தம்பி ரஞ்சித் தான் சொன்னான். அப்புறம் ஆனால் இதெல்லாம் கழிச்சு விட்டுடலாம்னா ஏன்னா பிரச்சனை இல்லை, மரம் வர்ற மரங்கள் வரட்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்துலலாம் ரோஸ்வுட் மரம்லாம் நீங்கள் 2 ஆள் கட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு மரம். இந்த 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 நான் வச்சதெல்லாம் 5 கஞ்சடி தாங்க. இது எல்லாமே வச்சதெல்லாம் 5 கஞ்சடி தான் எல்லாமே. ஆனால் பார்டர் கிராப்பில் தான் நான் வச்சேன். தென்னந்தோப்புக்குள்ள வந்து பார்டரில் தான் வச்சேன். உள்ளே வைக்க முடியாதுன்ட்டு பார்டரில் அதை வச்சது. நான் எப்படி தென்னம்பிள்ளை வச்சேன், சாரி செடி வச்சேன்னா தென்னம்பிள்ளை சின்னமாக இருந்துச்சு. என்னோட ஒரே ஒரு குறிக்கோள் தென்னம்பிள்ளையை தாண்டி இது வளர்ந்து வந்துடணும் அப்படிங்கிற இடம் தான். அப்புறம் போய் நல்லா அடிச்சு அடிச்சுக்கிட்டு வர ஃபஸ்ட்டு அதே மாதிரி நான் நினச்சது முழுக்க அப்படி நடந்துச்சுங்க. நான் என்னென்ன மனசில் வச்சோன்னு நினச்சேனோ அது ஃபுல்லாக நடந்துச்சு. ஆனால் காற்று வந்து எல்லாத்தையும் அந்த நம்மளோட கூட்டை கலைச்சிட்டு போயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை, இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. திரும்பவும் நம்ம வச்சுக்கிட்டு தான் இருப்போம் மரங்களை. மரங்கள் வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, திரும்பவும் வைப்போம். இதில் வந்து இல்லாத மரங்களே இல்லை. எல்லாமே பெரிய மரங்களாக இருந்து சாஞ்சு அந்த அந்த வாதில் உடஞ்சி திருப்பி துளிரோடு இந்த மரங்களை தான் இதில் இப்போ பார்க்குறது எல்லாமே. அதனால் இது வந்து நான் பெரும்பாலும் காணொலியாக போட்டிருக்க மாட்டேன். இதுதான் முதல் காணொலி என்னோடய தோப்பில் இன்றைக்கி இதை எடுத்து இன்னைக்கு போடுறது. பாக்கி உள்ள மரங்களையும் பார்த்துருக்கலாம், சில மரங்கள் காமிச்சிருப்பேன். இதில் இருக்க மரங்களை நான் காமிக்கல. ஆனால் இதில் தான் நிறையா மரங்கள் இருந்தது என்கிட்ட. இந்த ஓரம் முழுக்க வந்து எல்லாமே 5 கஞ்சடி தான் நான் வச்சேன். நான் வச்சது 5 கஞ்சடினா நடு தோப்புக்குள்ளே இல்லாமல் எல்லாமே வரப்பு ஓரமாக இருக்கும். ஆனால் அதை நோக்கி தான் வச்சேன். சரியா, என்னோடய மரங்களில் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ரொம்ப சின்ன மரம் தான். இதெல்லாம் இது வந்து ரொம்ப மரம் பெருக்காமல் இருக்குது. இதோட இது கிட்ட நின்ன மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய மரங்கள். அதுக்கிட்ட நின்ன மரங்கள் எல்லாமே பெருசு. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரும் பெரும் மரம், காயா மரம் இந்த ஓரத்தில் இருந்த முழுக்க நான் இன்னொரு நாளைக்கு அதை ஊர்லேருந்து எடுத்து தம்பி எடுத்து அனுப்பி விட்ருக்கான். அவ்வளோ கிளியராக இல்லை. அந்த லைனில் இருக்க மரங்கள்லாம் காமிக்கிறேன். அதில் ரோஸ் வுட் இருந்துச்சு, மகாகனி இருந்துச்சு, கருங்காலி இருந்துச்சு. இப்போ கருங்காலி இருக்குதுல்ல, ஆனால் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. கருங்காலாம் சாயலை. பாக்கி பெரிய மரங்கள் எல்லாமே இருந்ததெல்லாம் ஒடிஞ்சு விழுந்துருச்சு. அதான் என்னென்னா அப்புறம் அந்த இந்த இந்த பார்க்குறீங்களா போல், இப்போ இந்த 20 அடி இது, இந்த போல் அந்த கத்தி இருக்குல்ல ரம்பம், அது வந்து எப்படின்னா சின்ன மரங்களாக இருக்கலாம், சின்ன மரங்களில் இருக்கிற சின்ன வாதுகளாக இருக்கலாமே தவிர பெரும் வாதுகளாக இருக்கிறதுனா ரொம்ப சிரமங்க அது. இப்போ இதே பாருங்களேன், இப்போ இதே சின்ன குச்சியாக இருந்தால் பிரச்சனையே இல்லை, இது நம்ம எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இதில் என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அந்த போல் அந்த போல் இருக்குல்ல, 20 அடி போலுங்கிறாங்கல்ல, அந்த போல் வந்து உருவிக்கிட்டே இருக்கும். அந்த அவங்க வந்து ஒரு கிளிப்பு கொடுத்துருக்காங்க, அந்த கிளிப்பு நிற்க மாட்டுது. அது ஒன்று. பேசாமல் அந்த ஸ்டீலு ஒரே ஸ்ட்ராங்கான ஸ்டீலை போட்டு அப்படி போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் அந்த கத்தியை பாருங்கள், வந்து பெரிய குச்சி இல்லை, நார்மலான ஒரு குச்சி தான் அது. அந்த குச்சியை வந்து நம்ம மேலே தான் வச்சு அறுக்கிறோம், அது கீழே இறங்கி வந்துருச்சு, ரொம்ப பிடிக்கல, திருப்பி அறுக்கிறோம். என்னென்னா நான் இதை வச்சு நான் ஊரில் இருக்கும்போது நான் அறுத்து பார்த்தேன். தேக்க மரங்களை வந்து அறுக்கிறதுக்கு கழிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. தேக்க மரத்தோட குச்சிகள் சின்ன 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 குச்சியெல்லாம் இருக்கும்போது பாருங்கள், அதை பாருங்கள், லேசாக அது அவ்வளோ கஷ்டம். என்னென்னா எப்படின்னா ஒவ்வொரு மரங்களை அறுக்கிறது ஈஸியாக இருக்குது. சில மரங்களை இப்போ ரோஸ் உட்டையோ காயாவோ இருக்கும்போது சிக்குது. பாக்கி உள்ள மரங்களை சில மரங்களாக இருக்கும்போது ஈஸியாக இருக்குது. இந்த மகாகனிலாம் இருக்கும்போது ஈஸியாக இருக்குது. பாக்கி ரோஸ் உட்டையோ இதை காயாவாக இருக்கும்போது மரம் வந்து சிக்குது. இதில் அந்த இன்னொரு ஸ்டீல்லே போடுவாங்க நம்ம பைப்லேயே, அது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது உங்களுக்கு வந்து கத்தி வளையாது. ஏன்னா இது வந்து 20 அடி மினிமம் வந்து 10 அடிக்கு தாங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. 20 அடிக்கெலாம் போச்சுன்னா வந்து ரொம்ப வளைய ஆரம்பிச்சிருது. நமக்கு அந்த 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 குச்சியே வளைய ஆரம்பிச்சிருது, நம்மளுக்கு கழுத்து வலிலாம் எடுத்து போயிடும். அதனால தான் இப்போ இந்த இதில் வந்து நான் அந்த தம்பிகிட்ட சொல்லி, ஆனால் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னாப்புல. அது எப்படின்னா சின்ன கண்ணாக இருக்கும் போது நம்ம அறுக்கலாம், சின்ன கண்ணாக இருக்கும் போது அறுத்தலாம். அது மாதிரி பெரிய மரங்களாக இருக்கிற நேரத்தில் அறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமம். நம்ம அது ப்ராக்டிஸ் வேணும், அதுக்கு பொறுமையும் வேணும். ஏன்னா 1 2 மரங்கள் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு இடத்துல 1000 மரங்கள் 500 மரங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சுட்டு ஒன்று ஒன்றா அறுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம் நம்ம. அதனால் தான் இப்போ அந்த போலை விட்டுட்டு அந்த தம்பி வந்து மரத்தில் நான் ஏறி எப்போதும் நம்ம ஏறி அறுக்கு வெட்டுற மாதிரி வெட்டி போட்டுருவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாப்புல. சரி தம்பி, உனக்கு எப்படி தோணுதோ அதை செஞ்சுக்க அப்படின்ட்டேன். மரத்தை ஒட்டி வெட்ட வேண்டாம், அவ்வளோதான் நான் சொன்னது. ஏன்னா சில மரங்களை ஒட்டி வெட்டலாம், சில மரங்களை ஒட்டி வெட்டக்கூடாது.
அப்படிங்கிறது தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காற்றுல சாஞ்ச மரங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ளலாம் நிறையா மரங்கள் இருந்தது, காற்றுல சாஞ்சிருச்சு. காற்றுல பார்த்து சாஞ்சு நம்ம நிமித்தி வச்சு கட்டியிருக்கோம். மரத்தை வந்து ரோப்பு போட்டு கட்டி இழுத்து கட்டி அப்படி காப்பாற்றி வச்சுருக்கேன் அந்த மரத்தெல்லாம். இல்லாட்டி நிறைய அந்த மரங்கள்லாம் எவ்வளோ பெரிய மரங்களாக வர வேண்டிய மரங்கள் எல்லாமே. இப்போ இதுக்குள்ளேயே வந்து செம்மரம் நிறையா இருந்துச்சு. செம்மரங்கள் அவ்வளோ பெரிய மரம்ன்ற இருந்தது, உள்ளே இருந்தது போயிடுச்சு. எல்லாமே 5க்கு 5 அடி தாங்க வச்சேன். அதுக்குள்ளேயும் 5க்கு 5 அடி தான் இருக்குது. இப்போயும் மரம் சாஞ்சிருக்கும். நிறையா மரத்தை காமிக்கலை. இதுக்குள்ளே இன்னும் நிறையா மரங்கள் இருக்குது. அதுக்கு நான் காமிக்க மனசு வரல எனக்கு, அதனால் அதை காமிக்கலை. மரங்கள் வந்து நிறையா வைங்க. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு ஒரு அடுத்த காணொலியில் சொல்கிறேன். இப்போ இடம் என்கிட்ட இல்லை, எனக்கு கொஞ்சோண்டு தான் இடம் இருக்குது, அதனால் என்ன பண்ணலாம்னு நிறையா பேர் கேள்வி கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்களோட கம்யூனிட்டின்னு ஒரு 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 வட்டம் இருக்கும்ல, உங்கள் கிராமத்தில் ஒரு 10 வீடு இருக்கும், 20 வீடு இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் எல்லாமே இந்த பூச்செடி வைக்கிற இடத்துல நல்லா கேட்டுங்க, பூச்செடி வைக்கிற இடத்துல ஒரு 3 3 கன்று, நீங்கள் 3, உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட ஒரு 3, அவங்கள்ட்ட ஒரு 3, இது மாதிரி ஒரு 500 கன்று 1000 கன்று நீங்கள் தேத்தி அவங்களுக்குள்ளே எவ்வளோ வைக்க முடியுமோ அந்த கன்றுகளை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பிற்காலத்தில் ஒரே நேரத்தில் வைங்க. பிற்காலத்தில் மரம் வெட்டி நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பயனுக்கு வரும்போது மொத்தமாக வாங்க போகும்போது அந்த விலைகள் நீங்கள் சொல்லும் விலைக்கு கட்டாயமாக வந்து வாங்கிட்டு போவாங்க. இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து கருந்தேக்குங்க. அந்த பார்த்தீங்கல்ல, அது வந்து கருந்தேக்கு. அது வந்து பாயோட உடஞ்சி போச்சு. ஒரு 10 மரம் வச்சுருந்தேன்னா நான் அது வந்து உடஞ்சி போச்சு. அது தென்காசிக்கு போகும்போது வாங்கினது. அது குற்றாலம் அதுக்கு போகும்போது தம்பி போய் வாங்கிட்டு வந்தான். அந்த இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே கஜால சாஞ்சது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி சாஞ்சிருக்கும். இங்கிட்டு ஒரு மரம் உங்களுக்கு நீர் மரத்தை காமிக்கிறேன். அந்த தம்பி இப்போ அதில் காமிப்பான். ஸ்டார்டிங்லாம் பயங்கரமாக வந்துச்சு மரம். இதில் எல்லா மரமுமே பாருங்கள், இதெல்லாம் நீர் மருது. அங்கிட்டு மரம் உடஞ்சிருச்சு, இந்த வாது உடஞ்சி இப்போ அது ஒரு வாது கிளப்பி அது ஒரு கதை வந்திருக்கு. நம்ம நிறையா மரங்கள் இந்த ஓரத்துலேயும் நிறையா மரங்கள் இருக்கும். பார்த்தாலே தெரியும், தென்னை மரம்லாம் சாஞ்சு தான் ஒரு மாதிரி அப்படி ஒதுங்கி இருக்கும். அது வந்து பார்க்குற அந்த நேராக கருங்காலி மரங்கள். அதனால் இந்த தோப்புக்குள்ளே நான் வர்றதில்லை. இந்த கஜா அடித்ததுலேருந்து அந்த இதில் இருந்த தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. அது காய் பழம் எப்படி காய்ச்சிச்சுன்ட்டு. அப்படியே எல்லாம் வாழ்க்கை அப்படியே போயிடுச்சு. நம்மளும் அப்படியே ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம் வாழ்க்கையை. இன்னமும் அந்த துயரத்துலேருந்து மீளலைங்க. அதான் உண்மை. அதுதான் அது நம்மளை வந்து ரொம்ப ஆளை சாய்ச்சிருச்சு. வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படிலாம் வேறு விஷயம். பட் வந்து நம்மளோட ஒரு வாழ்வாதாரத்தை அழிச்சிருச்சு இந்த கஜா வந்துட்டு. நன்றி.